ஜனாதிபதி யாரென்பதை தீர்மானிக்கப் போகும் இரண்டாவது விருப்பு வாக்கு. மீண்டும் இனவாத ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகும் தரப்பு.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஜனாதிபதி யாரென்பதை தீர்மானிக்கப் போகும் இரண்டாவது விருப்பு வாக்கு. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமது பலத்தை காட்டும் வகையிலேயே இம்முறை மே தின கூட்டங்கள் நடத்தப்பட்டன. அதனால் அவரவர் எண்ணங்கள், கருத்துக்களின் வெளிப்பாடுகள் அந்த கூட்டங்களில் பிரதிபலித்தன. இந்த மே தின கூட்டங்களால் யாருக்கேனும் லாபம் இருக்கின்றதா என்று பார்த்தால் மே தின கூட்டங்களுக்கான மக்களை அழைத்து வந்த பஸ் உரிமையாளர்களுக்கே லாபம் இருக்கின்றது என கூறலாம். திசைக்காட்டியின் தலைவர் அனுரகுமார கொழும்புக்கு மக்களை அழைத்து வருவதற்கான பணமின்மையால் கொழும்புக்கு வெளியே மூன்று மே தின கூட்டங்களை நடத்தவில்லை. அது அவருடைய தந்திரோபாய முயற்சியாகும். நாடு முழுவதிலும் தனக்கு ஆதரவு இருக்கின்றதென்பதை காண்பிப்பதற்காகவே அவர் கொழும்புக்கு வெளியே கூட்டங்களை நடத்தினார். எவ்வாறாயினும் அனுரவின் அந்த தந்திரோபாய திட்டத்தை சஜித் மற்றும் ரணில் ஆகிய இருவரும் ஏற்கனவே அறிந்திருந்தனர். அதனால்தான் பெருந்தோட்டப் பகுதிகளில் உள்ள தங்களுடைய பலத்தை காண்பிக்க அவர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அது மாத்திரமன்றி தேர்தல் எனும் அரசனை உருவாக்கும் சக்தியை பற்றி அனுரவுக்கு எடுத்துக் கூறவும் தான் அவ்விருவரும் அந்த முடிவை எடுத்திருந்தனர் என்று சிலர் கூறுகின்றனர். மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விட்டனர் என்று சஜித் தரப்பை போன்று அனுர தரப்பும் எண்ணியிருந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மொட்டு கட்சி ஆகிய இரண்டும் இன்னமும் இந்த நாட்டின் அரசியல் களம் தங்களிடம் இருக்கிறது என்ற செய்தியை மேதின கூட்டங்களின் மூலம் அவர்களுக்கு எடுத்துரைத்துள்ளனர். கொழும்பில் ஐமசவும் திசைக்காட்டியும் நேருக்கு நேர் போட்டியிட்டுக் கொண்டன. எவ்வாறாயினும் மே தினத்துக்கு பின்னர் நாட்டுக்குள் தற்போது புதிய அரசியல் நிலைமையொன்று உருவாகியுள்ளது. மே தினத்தில் திசைக்காட்டியின் பலம் பற்றி தெரிந்து கொண்ட ஐமசவும் ஐதேகவும் ஒன்றிணைவதற்கான பேச்சுவார்த்தையொன்று அடிபடுகிறது. இவ்விரு கட்சிகளையும் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இம்முறை மே தினத்தின் போது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தொடர்ந்து இணைந்து பயணிக்காமல் தங்களுக்கு வெற்றி கிட்டாது என்ற நிலைப்பாட்டுக்கு ஐதேக வந்திருக்கிறதென்று பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து அந்த சவாலுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தொன்றும் அந்த பத்திரிகையின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இம்முறை நான்கு மே தின கூட்டங்கள் நடத்தப்பட்டன. கொழும்பு, மாத்தறை, அனுராதபுரம் மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற நகரங்களில் அவை நடத்தப்பட்டன. அவற்றில் யாழ்ப்பாண மே தின கூட்டத்தை தவிர்ந்த ஏனைய மூன்று கூட்டங்களுக்கு முன்னதாக மே தின ஊர்வலங்களும் நடைபெற்றன. இது பற்றி செய்தி வெளியிட்டுள்ள மேற்படி பத்திரிகையில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியைப் போன்று ஐக்கிய தேசிய கட்சியும் இம்முறை மே தின கூட்டத்துக்கு மக்களை திரட்டுவதற்காக நடவடிக்கை எடுத்த போதிலும் அது அவர்களுக்கு வெற்றியளிக்கவில்லை. எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகிய இரு தலைவர்களது நிலைப்பாட்டின் அடிப்படையில்தான் அவர்களின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும்.
இதன்படி இந்த முயற்சி தோல்வியடையும் பட்சத்தில் இவ்விரு தரப்புகளும் கட்சி தாவுகளில் ஈடுபடும் என்று அந்த செய்தியிலும் மேலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மே தினத்திற்காக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொழும்புக்கு அழைத்து வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் அறிவித்திருந்த போதிலும் அந்தளவு தொகை மக்கள் மே தினத்தில் கலந்து கொண்டிருக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்திலும் நாடு முழுவதிலிருந்து மக்கள் வருவார்கள் என்று கூறப்பட்டாலும் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் சேரவில்லை. மே தினத்தன்று இரவு தென்னிந்திய இசைக் கலைஞர்களை வரவழைத்து நடத்திய இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அளவுக்கு கூட மே தின கூட்டத்துக்கு மக்கள் சேரவில்லை என்றும் மேற்படி பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதேவேளை அதே பத்திரிகையில் வெளியான இன்னமொரு செய்தியில் தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் எதிர்பார்ப்புடன் டலஸ் அழகப்பெரும மற்றும் ஷரித்த ஹேரத் எம்பிக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் தேசிய மக்கள் சக்தியோடும் இணையும் எதிர்பார்ப்புடன் தான் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கம் மற்றும் சஜித் பிரேமதாச ஆகிய இருவரது பொருளாதார நோக்கு ஒன்றாகத்தான் இருக்கிறது என்றும் அதனால் அவ்விரு முகாம்களிலும் இணையாமல் தேசிய மக்கள் சக்தியின் கூட்டணியில் அவ்விருவரும் இணைந்து கொள்வதற்கான ஏற்பாடு உள்ளது என்றும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இம்முறை மே தினம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு குறிப்பாகத்தான் காணப்பட்டது. பிரதான தரப்புகளுக்கு இடையில் பாரிய போட்டி ஒன்றும் நிலவுகிறது. இப்படி போனால் இந்நாட்டின் எதிர்கால ஜனாதிபதி முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையிலேயே தீர்மானிக்கப்படாத நிலைமைதான் காணப்படுகிறது. அதாவது ரணிலோ சஜித்தோ அனுரவோ ஐம்பது சதவீத வாக்குகளை பெற முடியாத நிலைமைதான் காணப்படுகிறது. அதனால் இப்போதிருந்தே இரண்டாவது விருப்பு வாக்கு தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் இதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஈடுபாடு இல்லாவிட்டாலும் இரண்டாவது விருப்பு வாக்கு தொடர்பில் வேட்பாளர்கள் அதிக அக்கறை காண்பிக்க வேண்டும். காரணம், இது ஓர் வித்தியாசமான அனுபவமாகத்தான் இருக்கப் போகிறது. இதற்கு முன்னர் நடைபெற்ற எந்த ஒரு தேர்தலின் போதும் இரண்டாவது விருப்பு வாக்கை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கவில்லை. ஆனால் இம்முறை அதுதான் இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கான வாய்ப்பாக இருக்கப் போகிறது. மீண்டும் இனவாத ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகும் தரப்பு. பொன்சேகாவை முன்னிலைப்படுத்தி புதிய கேம் ஒன்றுக்கு ரணில் தயாராகி வரும் நிலையில் விமல் மற்றும் கம்மன்பில தரப்பு மீண்டும் இனவாத ஆயுதத்தை கையில் எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. தேசப்பற்றுள்ள ஜனாதிபதி வேட்பாளரை கொண்டு புதிய தேசப்பற்றுள்ள படையொன்று கட்டியெழுப்பப்படும் என உத்தரலங்கா சபாகய கட்சியின் பிரதித் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எழுபத்தேழு மைனஸ் இல் தொடங்கிய சார்பு பொருளாதார பயணத்திற்கு எதிராக ஒன்றுபட்ட மே தின பேரணி என்ற தொனிப்பொருளில் மே முதலாம் திகதியன்று கிருலப்பனை மைதானத்தில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் உரையாற்றும் போதே கம்மன்பில அவ்வாறு கூறினார். எழுபத்தேழு மைனஸ் இல் தொடங்கிய சார்பு பொருளாதார பயணத்திற்கு எதிராக ஒன்றுபட்ட மே தின பேரணி என்ற தொனிப்பொருளில் மே முதலாம் திகதியன்று கிருலப்பனை மைதானத்தில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் உரையாற்றும் போதே கம்மன்பில அவ்வாறு கூறினார். அத்துடன் இந்தளவு பெரிய வாக்கெண்ணிக்கையிலானோர் பொறுமையாகவும் அனைத்து துன்பங்களை தாங்கிக் கொண்டிருக்க காரணம் நாட்டுப்பற்றுள்ள ஒரு வேட்பாளருக்காக தான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பண்டாரநாயக்க தேசப்பற்றும் திருமதி பண்டாரநாயக்கவின் ஏகாதிபத்திய எதிர்ப்பும் உத்தரலங்கா சபாகயவுக்கே இருப்பதால் சுதந்திர போராட்ட வீரர்களை அதில் இணையுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில அழைப்பு விடுத்துள்ளார். தற்போது திலீப் ஜெயவீர மற்றும் விஜயதாச ராஜபக்ஷ ஆகிய இருவரும் கூட இந்த தேசப்பற்றுள்ள வாக்குகளை கைப்பற்றத்தான் முயற்சி செய்து வருகின்றனர். அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள் இனவாத சிந்தனைகளும் இதற்கிடையில் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவிலேயே காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் வரிசை யுகத்தை முடிவுறுத்திய பின்னர்தான் அனைவருக்கும் இவ்வாறான தேசப்பற்றுக்களும் இனப்பற்றுக்களும் தோன்றியிருக்கின்றன என்பதுதான் அதிசயமாக இருக்கிறது. இவ்வளவு நாட்களும் அவ்விரண்டும் இல்லாமல் அவற்றை ஊட்டி வளர்க்காமல் அவர்கள் உண்ணும் உணவு கூட சமிபாடு அடைந்திருக்க வாய்ப்பில்லை. இந்நாட்டின் பொருளாதார நிலைமை இன்னும் கொஞ்சம் சீரடைந்ததும் வயிற்றை விட நாடுதான் முக்கியம், இனம்தான் முக்கியம் என்ற கூப்பாடுகளை போடத்தான் போகிறார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் போது அழகழகான கதைகளுக்கும் உணர்ச்சி பூர்வமான கதைகளுக்கும் இடமில்லாமல் இருப்பதுதான் நாம் செய்த பாக்கியம். இவை கூட தேர்தல் நெருங்கும் போது மாற்றமடைய வாய்ப்பு இருக்கிறது.